இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
தேர்தல் பத்திர விவரங்களை வழங்கியது எஸ்பிஐ வங்கி. அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை வழங்கும் தேர்தல் பத்திரங்கள் முறை செல்லாது என கடந்த மாதம் பதினைந்தாம் தேதி சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பளித்தது. எஸ்பிஐ வங்கி தேர்தல் பத்திர விவரங்களை மார்ச் ஆறாம் தேதிக்குள் தேர்தல் கமிஷனிடம் அளிக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டது. இந்த விவரங்களை வழங்காத எஸ்பிஐ வங்கி ஜூன் முப்பதாம் தேதி வரை அவகாசம் வழங்க வேண்டும் என சுப்ரீம் கோர்ட்டில் முறையிட்டது. இந்த மனுவை நேற்று விசாரித்த நீதிபதிகள் தேர்தல் பத்திர விவரங்களை இன்றைக்குள் தேர்தல் கமிஷனிடம் வழங்க உத்தரவிட்டனர். சுப்ரீம் கோர்ட் உத்தரவுப்படி தேர்தல் பத்திர விவரங்களை எஸ்பிஐ வங்கி தேர்தல் கமிஷனிடம் இன்று வழங்கியது. இந்த தகவல்களை பதினைந்தாம் தேதிக்குள் இணையதளத்தில் வெளியிட தேர்தல் கமிஷன் நடவடிக்கை எடுத்து வருகிறது.
இந்தியாவில் ராணுவ தளவாட ஏற்றுமதி எட்டு மடங்கு அதிகரிப்பு. ராஜஸ்தானின் பொக்ரானில் பாரத் சக்தி என்ற முப்படைகளின் போர் ஒத்திகை நடைபெற்றது. பார்வையிட்ட பிரதமர் மோடி ராணுவ வீரர்கள் மத்தியில் உரையாற்றினார். பாரத் சக்தி போர் ஒத்திகையை உலக நாடுகள் உற்று பார்க்கின்றன. நேற்று ஒரே நேரத்தில் பல இலக்குகளை தாக்கும் அதிநவீன அக்னி ஃபைவ் ஏவுகணை சோதனை வெற்றி பெற்றது. இதுபோன்ற நவீன தொழில்நுட்பம் உலகின் வெகு சில நாடுகளிடம் மட்டுமே உள்ளது. நாட்டின் வளர்ச்சி என்பது தற்சார்பு அடிப்படையில் அமைய வேண்டும். அந்த வகையில் சமையல் எண்ணெய் முதல் போர் விமானம் வரை உள்நாட்டு உற்பத்தி ஊக்குவிக்கப்படுகிறது. போர் விமானங்கள், ஹெலிகாப்டர்கள், ஏவுகணைகள், டேங்குகள் மேக் இன் இந்தியா திட்டத்தில் உருவாக்கப்படுகின்றன. முப்படைகளுக்கு தேவையான ஏழு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான தளவாடங்கள் உள்நாட்டு நிறுவனங்களிடம் வாங்கப்பட்டுள்ளன. உத்தரப்பிரதேசம், தமிழகத்தில் டிஃபென்ஸ் காரிடார்கள் அமைக்கப்படுகின்றன. கடந்த பத்து ஆண்டுகளில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட ராணுவ தளவாட உற்பத்தி ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் துவங்கப்பட்டுள்ளன. ராணுவத்திடமிருந்து அந்த நிறுவனங்களுக்கு ஆயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய்க்கு ஆர்டர்கள் கிடைத்துள்ளன. ஒரு காலத்தில் உலக அளவில் அதிக ராணுவ தளவாடங்களை இறக்குமதி செய்யும் நாடாக இந்தியா இருந்தது. தற்போது ராணுவ தளவாடங்களை ஏற்றுமதி செய்யும் அளவுக்கு வளர்ந்துள்ளோம். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நிலவரத்தை ஒப்பிடுகையில் இந்தியாவின் ராணுவ தளவாட ஏற்றுமதி எட்டு மடங்கு அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்து பதினான்குக்கு முன் பாதுகாப்பு படைக்கு தேவையான உபகரணங்கள் வாங்குவதில் கூட ஊழல் நடந்தது. அப்போதைய ஆட்சியாளர்கள் நம் இராணுவ தளவாட உற்பத்தி நிறுவனங்களை பாழாக்கினர். அந்நிறுவனங்களுக்கு நாங்கள் புத்தாக்கம் கொடுத்துள்ளோம். நாட்டிற்காக உயிர் நீத்த வீரர்களுக்கான நினைவிடம் கட்டக்கூட அவர்களுக்கு மனம் வரவில்லை. மோடியின் கேரண்டி என்ன என்பது நம் இராணுவ வீரர்களுக்கும் புரிய வந்துள்ளது. ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன் திட்டத்தை சொன்னபடி நாங்கள் நிறைவேற்றினோம். இராணுவம் பலமானால்தான் நாட்டின் பொருளாதாரம் வளர்ச்சி அடையும் என மோடி கூறினார்.
தமிழகத்தில் சி ஏ ஏ சட்டத்தை அமல்படுத்த மாட்டோம். சி ஏ ஏ எனப்படும் குடியுரிமை திருத்த சட்டம் தமிழகத்தில் அமல்படுத்தப்படாது என்று முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இச்சட்டம் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் அடிப்படை கட்டமைப்புக்கு எதிரானது. வேற்றுமையில் ஒன்றுபட்டு வாழும் இந்தியர்கள் நலன் நாட்டின் பன்முகத்தன்மைக்கு எதிரானது. சிறுபான்மை சமூகத்தினர், முகாம் வாழ் தமிழர்கள் நலனுக்கு எதிரானது. மக்கள் திசை திருப்பும் நோக்கில் தேர்தல் அரசியலுக்காக சி ஏ ஏவை அமல்படுத்தியுள்ளதோ என கருத வேண்டியிருக்கிறது. இச்சட்டத்தால் எந்த பயனும் இல்லை. நாட்டின் ஒற்றுமைக்கு பங்கம் விளைவிக்கும் எந்த சட்டத்திற்கும் தமிழக அரசு இடம் தராது என்று ஸ்டாலின் கூறியுள்ளார். சி ஏ ஏ தொடர்பாக புதுச்சேரி கவர்னர் தமிழிசை கூறும்போது, சி ஏ ஏவை சில மாநிலங்கள் அமல்படுத்த மாட்டோம் என்கிறார்கள். இது மத்திய அரசின் சட்டம், மாநில அரசுகளுக்கு இதில் பங்கே இல்லை என்றார். தமிழக அரசு ஊழியர்களுக்கு நான்கு சதவீத அகவிலைப்படி உயர்வு. மத்திய அரசு பணியாளர்களுக்கு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் நாற்பத்தி ஆறு சதவீதமாக இருந்த அகவிலைப்படியை ஐம்பது சதவீதமாக உயர்த்தி வழங்க மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியது. அதேபோல் தமிழக அரசு ஊழியர்களுக்கும் நாற்பத்தி ஆறு சதவீத அகவிலைப்படியை நான்கு சதவீதம் உயர்த்தி ஐம்பது சதவீதமாக வழங்க முதல்வர் ஸ்டாலின் இன்று உத்தரவிட்டார். இந்த அகவிலைப்படி உயர்வால் சுமார் பதினாறு லட்சம் அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவார்கள். இதனால் ஆண்டு ஒன்றுக்கு அரசுக்கு இரண்டாயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஏழு கோடியே தொன்னூற்றி ஒரு லட்சம் ரூபாய் கூடுதல் செலவினம் ஏற்படும். இருப்பினும் அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் நலன் கருதி இதற்கான கூடுதல் நிதியை அரசு ஒதுக்கீடு செய்யும் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. ஹரியானா முதல்வராக நயாப் சிங் பதவியேற்பு. ஹரியானா மாநிலத்தில் பாஜ ஜனநாயக ஜனதா கட்சியின் கூட்டணி ஆட்சி நடக்கிறது. பாஜகவை சேர்ந்த மனோகர் லால் கட்டார் முதல்வராக இருந்தார். துணை முதல்வராக ஜனநாயக ஜனதா கட்சியின் துஷ்யந்த் சௌதாலா பதவி வகித்தார். லோக்சபா தேர்தல் தொகுதி பங்கீட்டில் ஏற்பட்ட மோதல் காரணமாக கூட்டணி முறிந்தது. மனோகர் லால் கட்டார் அமைச்சரவை சகாக்களுடன் கவர்னரை சந்தித்து ராஜினாமா கடிதம் வழங்கினார். இதை ஏற்றுக்கொண்ட கவர்னர் பண்டாரு தத்தாத்ரேயா அமைச்சரவையை கலைத்தார். பின்னர் சுயேட்சைகள் ஆதரவுடன் இணைந்து ஆட்சி அமைக்க பாஜக முடிவு செய்தது. புதிய முதல்வராக ஹரியானா மாநில பாஜக தலைவர் நயாப் சிங் சைனி தேர்வு செய்யப்பட்டார். இன்று மாலை சண்டிகரில் நடந்த விழாவில் நயாப் சிங் சைனி முதல்வராக பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு கவர்னர் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். பாஜகவை சேர்ந்த கன்வார் பால் குச்சார், மூல்சந்த் சர்மா, சுயேட்சை எம் எல் ஏ ரஞ்சித் சிங் உள்ளிட்டோர் அமைச்சர்களாக பதவியேற்றனர். இந்த விழாவில் மனோகர் லால் கட்டார் உள்ளிட்ட பாஜகவின் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். இரண்டாவது வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டது காங்கிரஸ். லோக்சபா தேர்தலில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிடும் இரண்டாவது வேட்பாளர் பட்டியலை அக்கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் வெளியிட்டார்.
அசாம், குஜராத், மத்திய பிரதேசம், உத்தராகண்ட், ராஜஸ்தான் மாநிலங்களில் போட்டியிடும் நாற்பத்தி மூன்று வேட்பாளர்களின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. மத்திய பிரதேச மாநில முன்னாள் முதல்வர் கமல்நாத் மகன் நகுல்நாத் சிந்த்வாரா தொகுதியில் களம் காண்கிறார். ராஜஸ்தான் முன்னாள் முதல்வர் அசோக் கெலாட்டின் மகன் வைபவ் கெலாட்டுக்கு ஜெலோரே தொகுதியில் போட்டியிட சீட்டு கிடைத்துள்ளது. பாஜகவில் இருந்து விலகி சமீபத்தில் காங்கிரஸில் சேர்ந்த ராகுல் கஸ்வானுவுக்கு ராஜஸ்தானின் சுரு தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. நானூற்று எண்பது கோடி ரூபாய் போதைப் பொருள் குஜராத் கடலில் பிடிபட்டது. குஜராத்தை ஒட்டிய அரபிக் கடலில் சந்தேகத்திற்கு இடமான வகையில் பயணித்த படகை கடலோர காவல் படையினர் கண்காணித்தனர். அதில் போதைப் பொருட்கள் இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் குஜராத் போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். மூன்று பிரிவினரும் சேர்ந்து நடுக்கடலில் அந்த படகை சிறைப்பிடித்தனர். அதில் சோதனையிட்டபோது எண்பது கிலோ போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. அதன் மதிப்பு நானூற்று எண்பது கோடி ரூபாய். படகில் இருந்த ஆறு பாகிஸ்தானியர்கள் கைது செய்யப்பட்டனர். பாகிஸ்தானில் இருந்து போதைப் பொருளை எங்கு சப்ளை செய்ய திட்டமிட்டிருந்தனர்? இதில் யாருக்கெல்லாம் தொடர்பு உள்ளது என்பது குறித்து விசாரணை நடைபெறுகிறது. மாணவருக்கு கைவிலங்கு போட்ட போலீஸ் சஸ்பெண்ட். சென்னை வியாசர்பாடியைச் சேர்ந்தவர் அருண்குமார், வயது இருபத்தி நான்கு. இவர் அதே பகுதியிலுள்ள டாக்டர் அம்பேத்கர் அரசு கல்லூரியில் பிபிஏ இரண்டாம் ஆண்டு படிக்கிறார். குடும்ப வறுமை காரணமாக கல்லூரி முடிந்ததும் இரவு வரை ஆட்டோ ஓட்டுகிறார். நேற்று அருண் சென்னை பீச் பஸ் நிறுத்தத்தில் சவாரி ஏற்றிக்கொண்டு பெரம்பூர் பேப்பர் மில்ஸ் சாலை வழியாக அகரம் சென்று கொண்டிருந்தார். அப்போது முன்னால் இன்னொரு ஆட்டோ சென்று கொண்டிருந்தது. அந்த டிரைவர் சடன் பிரேக் அடித்ததால் அந்த ஆட்டோ மீது அருண்குமார் ஆட்டோ மோதியது. இதில் முன்னால் சென்ற ஆட்டோவின் இடதுபுற லைட் உடைந்தது. அருணுக்கும் அந்த ஆட்டோ டிரைவருக்கும் நடுரோட்டில் வாக்குவாதம் ஏற்பட்டது. டிராபிக் ஜாம் ஆனது. அப்போது அந்த வழியாக ரோந்து வந்த செம்பியம் தலைமை காவலர் அண்ணாமலை அருண்குமாரின் ஆட்டோவை எடுக்கும்படி சத்தம் போட்டார். இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது தலைமை காவலர் அண்ணாமலை அருண்குமார் கன்னத்தில் அறைந்தார். பிறகு கைவிலங்கு பூட்டி போலீஸ் வாகனத்தில் ஏற்றி செம்பியம் போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து சென்றார். அருண்குமார் அகில இந்திய மாணவர் கூட்டமைப்பின் கிளை செயலாளராக உள்ளார். விசாரணை நடந்து கொண்டிருக்கும் போதே மாணவர் அமைப்பைச் சேர்ந்த பத்துக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் போலீஸ் நிலையம் முன் திரண்டனர். போலீசுக்கு எதிராக கோஷமிட்டனர். கல்லூரி மாணவனை ஏன் அடித்தீர்கள்? எதற்காக கைவிலங்கு போட்டீர்கள்? கைவிலங்கு போடும்படி யார் சொன்னது என போலீசாருடன் வாக்குவாதம் செய்தனர். பரபரப்பு ஏற்பட்டது. புகார் கொடுத்தால் விசாரிப்பதாக போலீசார் கூற தலைமை காவலர் அண்ணாமலை மீது அருண்குமார் புகார் கொடுத்தார். தலைமை காவலர் அண்ணாமலை அடித்ததில் அருண்குமாருக்கு காது பகுதியில் வீக்கம் ஏற்பட்டிருந்ததால் ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு பரிசோதனைகள் செய்யப்பட்டது.
அருண்குமாரை அடித்து கைவிலங்கு போட்ட தலைமை காவலர் அண்ணாமலையை சஸ்பெண்ட் செய்யாவிட்டால் கல்லூரி மாணவர்களை திரட்டி போராட்டத்தில் ஈடுபடுவோம் என மாணவர் கூட்டமைப்பினர் போலீசாரிடம் கூறிவிட்டு சென்றனர். இந்த விவகாரம் உயர் அதிகாரிகள் கவனத்துக்கு போனது. புளியந்தோப்பு துணை கமிஷனர் ஈஸ்வரன் விசாரணை நடத்தினார். மாணவருக்கு கைவிலங்கு போட்ட தலைமை காவலர் அண்ணாமலையை சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டார்.
இப்போ போலீஸ்னா எதா இருந்தாலுமே எது சரி எது தப்புன்னு கேட்டு தான் விசாரிக்கணும். ஃபர்ஸ்ட் விசாரிக்கணும், யாரை இருந்தாலும் அடிக்கக்கூடாது. அக்யூஸ்ட் யாரு அக்யூஸ்ட் யாருன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் அவங்க தெரிஞ்சுக்கணும். தெரியாம ஒரு நபரை வந்து முன்ன பின்ன தெரியாம நபர் வந்து மாடு அடிக்கிற போல அடிச்சு காது எனக்கு ஜ- ஜிவ்வு காது ஃபுல்லா வலிக்குது, சாப்பிட கூட முடியல, என்னால இந்த சைடு ஃபுல்லா வலிக்குது. அவருக்கு ஐக்யூ டெஸ்ட் எடுத்து அதை பரிசோதிக்கணும். அந்த காவலரை நிரந்தரமா பணியில நிற்கணும்.
தரமணியில் கஞ்சா விற்ற வட மாநிலத்தவர்கள் கைது. சென்னை தரமணி ஃபைவ் சி பேருந்து நிலையம் அருகே வடமாநில இளைஞர்கள் சிலர் கஞ்சா விற்பனை செய்வதாக தரமணி போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. பேருந்து நிலையம் அருகில் வசிக்கும் வடமாநில இளைஞரின் வீட்டில் தனிப்படை போலீசார் சோதனையிட்டனர். ஒரு வீட்டில் ஒரு கிலோ இருநூறு கிராம் கஞ்சா கைப்பற்றப்பட்டது. வடமாநிலத்தைச் சேர்ந்த தைப்பூர் ரஹ்மான், பிரஃபுல்லா குமார் ஜெனா ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் இருவரும் தரமணியில் உள்ள ஐ ஐ டி மாணவர்கள். ஐ டி ஊழியர்களை குறிவைத்து கஞ்சா விற்றது தெரியவந்தது. அவர்களிடமிருந்த கஞ்சா பொட்டலங்கள், இரண்டு இருசக்கர வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன.